சுமார் நம்ம பூமியிலிருந்து 934 ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கிற லைரா விண்மீன் தொகுதியில் தான் ஒரு Kepler 20 அப்படிங்கிற ஒரு நட்சத்திரம் இருக்குது. இந்த நட்சத்திரத்தை கெப்லர் மிஷின் மூலமாக நாசாவுடைய கெப்லர் டெலஸ்கோப் உதவியால் கண்டுபிடிச்சாங்க. இந்த நட்சத்திரத்தை சுற்றி கிரகங்கள் ஏதாச்சும் வலம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியை மேற்கொண்ட விஞ்ஞானிகள் மொத்தமாக 5 கிரகங்கள் சுற்றி வருது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சாங்க. இதில் சயின்டிஸ்டுகளுக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்தது, இந்த ஸ்டார் சிஸ்டத்தில் நம்ம பூமி மாதிரியே சைஸில் ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்கிற மாதிரியான 2 கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சாங்க. அண்ட் இந்த ஸ்டார் சிஸ்டம் தான் நம்ம சோலார் சிஸ்டத்துக்கு வெளியே முதல் முதல்ல நம்ம பூமி மாதிரி ஆல்மோஸ்ட் சைஸில் ஈக்குவலாக இருக்கக்கூடிய 2 கிரகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டார் சிஸ்டத்தில் உறுதிப்படுத்தினதுன்னா அது இந்த Kepler 20 அப்படிங்கிற இந்த ஸ்டார் சிஸ்டம் தான். இந்த ஸ்டார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பிளானட்டுகளை பற்றியும் அதை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் முதல்ல வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோக்கு லைக் கொடுக்கும் மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. நாசாவால் விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட கெப்லர் டெலஸ்கோப்பை பயன்படுத்தி சயின்டிஸ்ட்டுங்க இதுவரைக்கும் ஸ்பேஸில் ஏகப்பட்ட விண்வெளியில் இருக்கக்கூடிய எக்ஸோ பிளானட்டுகளையும் ஸ்டார் சிஸ்டங்களையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் முதல் முறையாக ஒரு ஸ்டார் சிஸ்டத்தில் பூமி மாதிரி சைஸில் இருக்கக்கூடிய கிரகங்களை கண்டுபிடிச்சதில் முதல் ஸ்டார் சிஸ்டமாக இந்த Kepler 20 அப்படிங்கிற இந்த நட்சத்திரமும் அதை சுற்றி வரக்கூடிய 5 கிரகங்களில் 2 கிரகங்கள் பூமியோட சைஸுக்கு இருக்கிற மாதிரி இருக்கிறனால அந்த பேருக்கு சொந்தமாக இருக்குது. இதை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த நட்சத்திரத்தை பற்றியும் பேசிக்காக சில விஷயங்களை தெரிஞ்சுப்போம். முதல்ல கெப்லர் டெலஸ்கோப் விண்வெளிக்கு அனுப்பப்பட்டதுக்கப்புறம் அதோடைய தொடக்க காலகட்டத்தில் பல ஆராய்ச்சிகளை விண்வெளியில் பண்ண ஆரம்பிச்சது. அதில் லைரா விண்மீன் தொகுதி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அந்த கான்ஸ்டலேஷனில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரத்தை தொடர்ந்து ஃபோக்கஸ் பண்ணி ஆய்வு பண்ண ஆரம்பிச்சது கெப்லர் டெலஸ்கோப். 2011 சமயத்தில் அந்த நட்சத்திரத்தை பற்றின தன்மைகள், அதோடைய செயல்பாடுகள் என்னமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது சம்பந்தமான டேட்டாஸை பூமிக்கு அனுப்பிச்சு வச்சது. அதை அடிப்படையை வச்சு அந்த நட்சத்திரத்தை பற்றி நாசாவோட சயின்டிஸ்ட்டுங்க என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, இந்த Kepler 20 அப்படின்னு பேர் வைக்கப்பட்ட இந்த நட்சத்திரம் கெப்லர் டெலஸ்கோப் உதவியால் கண்டுபிடிக்கப்பட்டதுனால தான் அதுக்கு கெப்லர் அப்படிங்கிற அந்த பேரே அதுக்கு வச்சாங்க. இந்த நட்சத்திரம் என்னதான் கெப்லருங்கிற பேரை சுமந்துட்டு இருந்தாலும் இந்த நட்சத்திரத்துக்கு உரிய ஒரு தனிப்பட்ட பேர் அப்படிங்கிறது இருக்குது. அதுதான் ஜி டைப் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த வகை நட்சத்திரம். நம்மளுடைய பூமி சுற்றி வந்துட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய சூரியன் கூட ஒரு ஜி டைப் நட்சத்திரம் தான். சேம் அதே மாதிரியான ஒரு G type main sequence star தான் இந்த நட்சத்திரமும். நட்சத்திரத்தோடைய வகையில் மட்டும் நம்மளுடைய சூரியன் மாதிரியான வகையை சேர்ந்ததில்லை, கூடவே அதோடைய சைஸாக இருக்கட்டும், அதோடைய வெப்பமாக இருக்கட்டும், அதோடைய நிறையில முதற்கொண்டும் நம்மளுடைய சூரியனுக்கு இணையாகவே இருந்திருக்கு. இந்த நட்சத்திரத்தோடைய அளவு, அதாவது அதோடைய விட்டம் அப்படிங்கிறது 0.9 டைம்ஸ் நம்ம சூரியனோட சைஸுக்கு ஈக்குவலாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதோடைய நிறை எடை அப்படிங்கிறதும் நம்ம சூரியனுடைய எடைக்கு ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி 0.9 டைம்ஸ் வந்து நம்ம சூரியனுடைய எடைக்கு ஈக்குவலாக இருந்திருக்கு. என்னதான் இது வந்து சைஸ்லையும் அதோடைய நிறையிலையும் சூரியன் மாதிரி ஈக்குவலாக இருந்தாலும் அதோடைய ஆயுள் காலத்தை அடிப்படையாக எடுத்துக்கும் போது நம்ம சூரியனை விட கொஞ்சம் பழமையான ஒரு நட்சத்திரம் தான். 8.8 பில்லியன் ஆண்டுகள் ஆகுது இந்த நட்சத்திரம் உருவாகி. நம்ம சூரியன் உருவாகி வெறும் 4.6 பில்லியன் ஆண்டுகள் தான் ஆகுது. ஸோ அதனால் இது ஒரு பழமையான நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் கன்ஃபார்ம் பண்ணாங்க. இதோட மேல்பரப்பு டெம்பரேச்சர் அப்படிங்கிறது நம்ம சூரியனுடைய வெப்பத்துக்கு ஆல்மோஸ்ட் கொஞ்சம் ஈக்குவலாகவே இருக்குது, கொஞ்சம் தான் கம்மின்னு சொல்லலாம். இப்போ நம்ம சூரியனுடைய மேல்பரப்பு டெம்பரேச்சர் அப்படிங்கிறது 5700 கெல்வின் அளவு வெப்பம் கொண்டது. அதுவே இந்த நட்சத்திரத்தோடைய அந்த மேல்பரப்பு டெம்பரேச்சர் அப்படிங்கிறது 5466 கெல்வின் அளவு வெப்பம் கொண்டதாக இருந்திருக்கு. ஸோ கொஞ்சம் குளிர்ந்த நட்சத்திரம் தான், அதுக்குன்னு ரொம்பவும் நம்ம சூரியனை விட குளிர்ந்த நட்சத்திரம் கிடையாது. ஸோ நம்மளுடைய சூரியனுடைய சைஸுக்கு ஈக்குவலாகவும் அதோடைய நிறைக்கு ஈக்குவலாகவும் வெப்பத்திலையும் ஓரளவுக்கு சமமாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இருக்கும்போது இதை சுற்றி கிரகங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அங்கே உயிர் வாழ்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான சாத்தியக்கூறுகள் இருக்கலாம் அப்படின்னு நம்பிக்கையோட இந்த நட்சத்திரத்தை தொடர்ந்து ஆய்வு பண்ண விஞ்ஞானிகள் கிரகங்கள் இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஆய்வை முன்னெடுத்தாங்க. எக்ஸோ பிளானட்டுகளை கண்டுபிடிக்கிறதுக்கு சயின்டிஸ்ட்டுகள் பயன்படுத்தக்கூடிய மெத்தடான டிரான்சிட் அப்படிங்கிற அந்த மெத்தடை பயன்படுத்தி முதற்கட்டமாக 2011 தொடக்க காலகட்டத்தில் 3 கிரகங்களை கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் 2011 டிசம்பர் வாக்கில் மேலும் 2 கிரகங்கள் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை உறுதிப்படுத்தினாங்க விஞ்ஞானிகள். இது மூலமாக இந்த ஸ்டார் சிஸ்டத்தில் மொத்தமாக 5 கிரகங்கள் சுற்றி வலம் வருது அப்படிங்கிற விஷயத்தை ஃபைனலாக கன்ஃபார்ம் செய்யப்பட்டுச்சு. அந்த 5 கிரகங்களுக்கும் கெப்லர் டெலஸ்கோப்போடைய பேரையும் ப்ளஸ் வந்து அந்த நட்சத்திரத்தோட பேரையே சேர்த்து வச்சாங்க. Kepler 20bல ஆரம்பித்து Kepler 20Fஓட அந்த கிரகங்களை 5 கிரகங்கள் பேர் வைக்கப்பட்டுச்சு. அதில் Kepler 20b அப்படின்னு அழைக்கப்படுற அந்த முதல் கிரகத்தை பற்றி தெரிஞ்சுப்போம். இந்த கிரகத்தை மெர்க்குரி லைக் பிளானட் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க சொல்கிறாங்க. இதுக்கு முக்கிய காரணம் இந்த கிரகம் அதோடைய சூரியனுக்கு மிகவும் நெருக்கமாக இருக்குது. நம்ம சூரிய குடும்பத்தில் எப்படி மெர்க்குரி நம்ம சூரியனுக்கு நெருக்கமாக முதல் கிரகமாக இருக்கோ அதே மாதிரி தான் இதுவும். அதனால தான் இது மெர்க்குரி லைக் பிளானட், அப்படி இல்லைனா வீனஸ் லைக் பிளானட் அப்படின்னு சொல்கிறாங்க. வீனஸ் லைக் பிளானட் அப்படிங்கிற வெள்ளி கிரகம் மாதிரி இதை ஒப்பிட்டு சொல்கிறதுக்கு காரணம் சூரியனுக்கு பக்கமாக இருக்கும்போது கண்டிப்பாக சூடாக இருக்கும் இல்லையா, அந்த காரணத்தினாலேயே இந்த கிரகம் சூடாக இருக்கத்தான் செய்யுது. எந்த அளவுக்கு அப்படின்னா நம்ம வெள்ளி கிரகத்தை விட 2 மடங்கு அதிக வெப்பம் கொண்ட பிளானட்டாக இது இருக்குது. நம்பர்ஸில் சொல்லணும் அப்படின்னா 850 டிகிரி செல்சியஸில் இதோடைய மேல்பரப்பு டெம்பரேச்சர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நடத்தப்பட்ட ஆய்வுகள் மூலமாக கிடைச்ச டேட்டாஸில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ரீசன்னால தான் இது ஒரு ராக்கி பிளானட்டாக இருக்கிறதுனாலையும் வெள்ளி கிரகம் மாதிரி சூடாகவும் இருக்குது, மெர்க்குரி மாதிரி சூரியனுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால தான் Mercury like planet, Venus like planet அப்படின்னு சொல்லிட்டு இந்த எக்ஸோ பிளானட்டை சயின்டிஸ்ட்டுக்கு ஒப்பிட்டு சொல்கிறதுக்கு காரணமாக இருக்குது. இதை தாண்டி இந்த பிளானட்டோடைய சைஸ் அப்படிங்கிறது நம்ம மெர்க்குரி மாதிரி சின்னதாக கேட்டால் இல்லவே இல்லை. நம்ம பூமியை விட 1.9 மடங்கு நம்ம பூமியோட சைஸை விட பெருசு. ஸோ சைஸில் பார்க்கும்போது நம்ம மெர்க்குரி மட்டும் இல்லை, நம்ம பூமியை விட 2 மடங்கு ஆல்மோஸ்ட் பெருசாக தான் இருக்குது. ஸோ எடை அப்படின்னு வரும்போது கூட நம்ம பூமியோட எடையை விட 9 மடங்கு இதோடைய எடை, அதாவது மாஸ் அப்படிங்கிறது அதிகம். Kepler 20c அப்படிங்கிற இந்த எக்ஸோ பிளானட் நம்ம பூமி மாதிரி டெரஸ்ட்ரியல் பிளானட்டோ ராக்கி பிளானட்டோ கிடையாது. இது ஒரு மினி நெப்டியூன் அப்படின்னு சொல்கிறாங்க. மினி நெப்டியூன் அப்படின்னா இது ஒரு கேஸ் பிளானட் தான். இந்த கிரகத்தோடைய அட்மாஸ்பியரில் ஹீலியம் அண்ட் ஹைட்ரஜன் இந்த மாதிரியான வாயுக்கள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த கெப்லர் டெலஸ்கோப் கண்டுபிடிச்சது. அதை அடிப்படையாக வச்சு தான் இதை மினி நெப்டியூன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு காரணம் இதை மினி நெப்டியூன் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது, பூமியை விட 3 மடங்கு சைஸில் இது பெருசு. சைஸு மட்டும் இல்லை, அதோட எடை அப்படிங்கிறதும் பூமியை விட 16 மடங்கு எடை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு எக்ஸோ பிளானட்டாக இருக்குது. சைஸில் நெப்டியூனோட கம்பேர் பண்ணும்போது இதோடைய சைஸ் சின்னது தான். ஆனால் இதோடைய அட்மாஸ்பியரில் அதிகப்படியான வாயுக்கள் இருக்கிறதுனால தான் இதை மினி நெப்டியூன் அப்படிங்கிறது சொல்கிறதுக்கு முக்கிய காரணமாக அமையுது. இதோடைய மேல்பரப்பு டெம்பரேச்சர் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் தெரிய வரல. பெரும்பாலும் இது நம்ம சூரியன் மாதிரியான ஒத்த ஒரு நட்சத்திரத்தை சுற்றி வர்றதுனால அது ரெண்டாவது பிளானட்டாக இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு சூடாக இருக்கக்கூடிய ஒரு மினி நெப்டியூனாக தான் இது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க கருதுறாங்க. Kepler 20d இந்த எக்ஸோ பிளானட் நம்ம பூமியோட சைஸுக்கு ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்கும். இதோட சைஸை நம்பர்ஸில் உங்களுக்கு தெளிவாக சொன்னால் இன்னும் கொஞ்சம் புரியும். இதோடைய டயாமீட்டர் அப்படிங்கிறது 11,100 கிலோமீட்டர் விட்டம் கொண்டதாக இருக்குது. நம்ம பூமியோடைய டயாமீட்டர் 12,742 கிலோமீட்டர் விட்டம் கொண்டதாக. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம பூமியோட சைஸுக்கு இது ஈக்குவலாக இருக்குங்கிறத இப்போ நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். இதுதான் பூமியோட சைஸில் இது இருந்தாலும் இது ஒரு ராக்கி பிளானட்டோ டெரஸ்ட்ரியல் பிளானட்டோ கிடையாது. இது ஒரு ஐஸ் பிளானட் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க மென்ஷன் பண்ணுறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் அதோட அட்மாஸ்பியரில் அதிகப்படியான ஐஸ் மாதிரியான விஷயங்கள் அதிகமாக இருக்குது. இந்த காரணத்தினாலேயே இந்த பிளானட்டோடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது -73 டிகிரி செல்சியஸ்லேருந்து -45 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு மூலமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால தான் இதை பூமியோட சைஸில் இருந்தாலும் இது ஐஸ் வேர்ல்டு இல்லைனா மினி நெப்டியூன் அப்படின்னு அழைக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. Kepler 20 ஸ்டார் சிஸ்டத்திலேயே நம்ம பூமியோட சைஸுக்கு ஈக்குவலாகவும் ராக்கி பிளானட்டாக இருக்கிற ரெண்டு பிளானட்னா அது Kepler 20 E and F அப்படிங்கிற கடைசியாக நம்ம பார்க்க போகிற இந்த ரெண்டு கிரகங்கள் தான். இதில் முதல் கிரகமான Kepler 20 E அப்படிங்கிற இந்த பிளானட் அதோடைய டயாமீட்டர் அப்படிங்கிறது 11,000 கிலோமீட்டர் விட்டம் கொண்டதாக இருக்குது. நம்ம பூமியோட டயாமீட்டர் 12,742 கிலோமீட்டர் விட்டம் கொண்டது. ஸோ ஆல்மோஸ்ட் பூமியோடைய சைஸுக்கு ஈக்குவலாக இருக்குது. என்னதான் பூமியோட சைஸுக்கு இது ஈக்குவலாக இருந்தாலும் இதோடைய அந்த டெம்பரேச்சர் அப்படிங்கிறது நம்ம பூமியை விட ரொம்ப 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 அதிகம். 760 டிகிரி செல்சியஸ் அளவு வெப்பம் கொண்டதாக இருக்குது. ஸோ வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ராக்கி பிளானட். ஸோ சைஸில் தான் ஈக்குவலாக இருக்குது. மற்றபடி அங்கே நம்ம கால் வச்சோம்னா கண்டிப்பாக நம்மளுடைய நிலைமை மோசமாக இருக்கும். ஸோ நம்ம வீனஸை விட அதிகப்படியான வெப்பம் கொண்டதாக இருக்குது இந்த பிளானட். இதோட மாஸ் அப்படிங்கிறதும் பூமியோட மாஸை விட 0.39% பூமியோடைய எடையை விட இது அதிகமாக இருக்குது. கடைசி கிரகமான Kepler 20f அப்படிங்கிற இந்த பிளானட் முதல்ல பார்த்த அந்த பிளானட்டை விட கொஞ்சம் பெருசு, அதாவது நம்ம பூமியை விட கொஞ்சம் பெருசு அப்படின்னு தான் சொல்றோம். 13,100 கிலோமீட்டர் விட்டம் கொண்டதாக இருக்குது இந்த பிளானட். ஸோ இதுவும் ஒரு ராக்கி பிளானட் தான். எர்த்தோடைய மாசை விட இதோடைய மாஸ் 3 மடங்கு அதிகமாக இருக்குது. சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் -73 டிகிரி செல்சியஸில் இருக்கும் அப்படின்னு சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க.
ஸோ ஒரு குளிர்ந்த கிரகமாக தான் இந்த பிளானட் இருக்குது. இந்த ஸ்டார் சிஸ்டத்தில் இதுவரைக்கும் நம்ம பார்த்த 5 கிரகங்கள்லேயே Kepler 20 E and F இந்த 2 பிளானட்டுமே ராக்கி பிளானட்டாக இருந்தும் ப்ளஸ் பூமியோட சைஸுக்கும் ஈக்குவலாக இருக்கிறதுனால முதல் முதல்ல ஸ்பேஸில் ஒரு ஸ்டார் சிஸ்டத்தில் பூமியோட சைஸுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு பிளானட்டை கண்டுபிடிச்ச ஒரு ஸ்டார் சிஸ்டம் அப்படிங்கிற பேருக்கு சொந்தமாக இந்த Kepler 20 அப்படிங்கிற இந்த ஸ்டார் சிஸ்டமும் அதை சுற்றி வரக்கூடிய கடைசி 2 கிரகங்களும் அந்த பேருக்கு சொந்தமாக இருக்குது. என்னதான் பூமியோட சைஸுக்கு இருந்தாலும் இந்த 2 கிரகங்களும் சரி, அதை சுற்றி வரக்கூடிய மற்ற 3 கிரகங்களும் சரி, டோட்டலாக இந்த 5 கிரகத்திலையும் உயிர்கள் வாழ்கிறதுக்கோ லைஃப் பாசிபிளோ எந்த ஒரு விஷயமும் கிடையவே கிடையாது. ஏன்னா ஒன்று சூடாக இருக்குது, இல்லைன்னா குளிர்ச்சியாக இருக்குது. இந்த 2 விஷயமும் இருக்கிறதுனால கண்டிப்பாக அங்கே வாழ்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இருந்தாலும் விண்வெளி ஆராய்ச்சியில் அது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது இன்றைக்கி வரைக்கும் இந்த ஒரு கண்டுபிடிப்பு. ஸோ ஓவராலாக இந்த வீடியோடைய எண்டுக்கு நம்ம இப்போ வந்துட்டோம். இந்த வீடியோவில் பார்த்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். அண்ட் இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷனை ஸ்பேஸ் சம்மந்தமாகவும் அறிவியல் சம்மந்தமாகவும் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம Sekar Vision சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணால் ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் நம்ம இப்போ இன்னொரு சேனலை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம், Sekar Infinite அப்படிங்கிறதான் அந்த சேனலோட பேர். நம்ம எப்படி விண்வெளி சார்ந்த விஷயங்கள், அறிவியல் சார்ந்த விஷயங்கள் தெரிஞ்சுக்கிடுவோமோ அதே மாதிரி நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய ஜியோ பொலிட்டிக்கல் லெவலில் நடக்கக்கூடிய நகர்வுகளாக இருக்கட்டும், வரலாறு, சில ஆச்சரியமான சுவாரஸ்யமான தகவல்களை அந்த சேனல் நம்ம வந்து நிறைய டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதை தெரிஞ்சுக்கிற மூலமாக நம்மளை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறதுக்கான புரிதல் கொஞ்சமாச்சும் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அந்த ஒரு நோக்கத்தை மையமாக வச்சு தான் அந்த சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இந்த சேனலுக்கு எப்படி உங்களோட ஆதரவை இன்றைக்கி வரைக்கும் கொடுத்துட்ருக்கீங்களோ, என்னை ஊக்குவிச்சிட்டு இருக்கீங்களோ, அதே மாதிரியான ஊக்கத்தை அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வீக்லி வரக்கூடிய வீடியோஸை பார்த்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Description இல் link இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். சேனலை ஒரு வாட்டியாச்சும் விசிட் பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.